ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நாம் வாழ்க்கையில் ஒரு சிலரை பார்த்து இவங்கெல்லாம் மாற வாய்ப்பே கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணியிருப்போம். அது யாரையோ முடிவு பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களே, குழந்தையோ அப்பா அம்மாவையோ அல்லது கூட பிறந்தவர்களையோ முடிவு பண்ணியிருப்போம். ஆனால் மற்றவர்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறது, அவங்க எப்படிப்பட்ட மோசமானவர்களாக கூட இருக்கட்டும், அவங்க கண்டிப்பாக மாறுவார்கள் அப்படின்னு நீங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தால் ஒரு நாள் கண்டிப்பாக மாறியே தீருவார்கள். ஸோ இதை மிக அற்புதமாக ராமாயணத்தில் சொல்லப்பட்டு இருக்குது. ராமாயணத்தில் குருகுலத்தில் ராமர் அவருடைய சகோதரர்கள்லாம் படிக்கும் பொழுது விஸ்வா அப்படின்ட்டு ஒருத்தன் இருப்பான். ஸோ பேர் கொஞ்சம் வேறு வரும், ஞாபகம் இல்லை. ஸோ விஸ்வானே வச்சுக்கலாம். அவனுக்கு யாரையுமே பிடிக்காது, எல்லோரையும் எடுத்தெறிஞ்சு பேசுவான். உதாரணத்துக்கு ஒரு தடவை இந்த காஞ்ச சருகெல்லாம் பொறுக்கிறதுக்காக குரு அனுப்பிச்சிருப்பார் எல்லோரையும். அந்த நேரத்தில் ரொம்ப புயல் அடிக்கும். ராமாயணத்தில் அப்படி காட்டுவாங்க, புயல் அடிக்கிற மாதிரி காட்டுவாங்க. எல்லோரும் பதறுவாங்க. வீட்டில் தசரதன் வீட்டில் அவருடைய மனைவிகள்லாம் நம்ம குழந்தைங்க குருகுலத்தில் என்ன பண்ணுறாங்களோ, ஏன்னா இந்த புயலில் அந்த குடிசையெல்லாம் தாங்காதே அப்படின்னு பதறிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி குருகுலத்துலேயும் பார்த்தீங்கன்னா வசிஷ்ட முனிவருடைய மனைவியும் பதறுவாங்க, இந்த புயலில் போய் எதுக்கு நீங்கள் ராமரை சருகெடுக்க அனுப்பிச்சிங்க அப்படின்ட்டு. அப்போ வசிஷ்டர் கேட்பார் மனைவியை, அங்கே என்ன நான் ராமரை மட்டும் அனுப்பிச்சேன், எல்லாரையும் தான் அனுப்பிச்சேன், நீ என்ன ராமரை பற்றி மட்டுமே கவலைப்பட்டுட்டு இருக்கிற, மற்றவங்கள பற்றிலாம் கேட்கவே மாட்டுற. அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, அது என்னன்னு தெரில, என்னுடைய மனசு ராமரையே நினச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வசிஷ்ட முனிவர் சொல்கிறாரு, நான் என்ன அவங்கள இங்கே உட்காந்துட்டு சங்கடத்தில் தள்ளுறதுக்காகவே அனுப்புனேன்னு நினைக்கிறியா? அப்படி கிடையாது. இதை விட பெரிய புயல்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் எதிர்காலத்தில் வரப்போகுது. அப்போ அந்த புயல்களில் அவங்க தோத்துட்டாங்கன்னா வாழ்க்கையில் எதையுமே அவங்க சாதிக்க முடியாமல் போயிடும். ஸோ அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் வரணும், அந்த உறுதித்தன்மையை வர வைக்கணுன்றதுக்காக ஒரு சோதனைத்தாளாகத்தான் அவர்களை இந்த சூழ்நிலையில் நான் அனுப்பியிருக்கிறேன். அதனால் ராமரை பற்றி நீ பயப்படாத, அவர் மக்களுடைய இன்னல்களையெல்லாம் காப்பாற்றுவதற்காக அவதரித்தவர், நீ அவரை பற்றி எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதே மாதிரி தசரதனுடைய மாளிகையில் அவருடைய மனைவிமார்கள்லாம் உங்களுக்கு கவலையே இல்லையா, அங்கே இத்தனை பேர் நம்ம குழந்தைங்கள்லாம் புயலில் சிக்கி இருப்பாங்களே அப்படின்னும்போது தசரத மகாராஜா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார், எனக்கு கவலை இல்லை, ஏன்னா என் குழந்தையை மட்டும் இல்லை எல்லா குழந்தைகளையும் கேடயமாக இருந்து காப்பாற்றுவார் அந்த குரு அப்படிங்கிறதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அதனால் எந்த கவலையும் எனக்கு இல்லை, நீங்களும் கவலைப்படுறது வீண் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதேமாதிரி வசிஷ்ட முனிவர் சொல்கிறாரு தன்னுடைய மனைவி கிட்ட, ஒரு மரம் வந்து வேரோடு விழுந்து பிடுங்கி விழுந்திருக்கு அந்த புயலில், அதை பாரு, என்னுடைய சீடர்கள் என்கிற வேரை நான் உறுதிப்படுத்துகிறேன், இந்த மாதிரி புயல்களில் சிக்க வைக்கிறதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கொள்ளும் சக்தியை நான் கொடுக்கிறேன். ஏன்னா வேறு எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் மரம் வந்து எப்படிப்பட்ட புயலையும் தாங்கக்கூடிய சக்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு குருகுல கல்வின்றது அவர்களுடைய வேரை பலப்படுத்துறது அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்புறம் கொஞ்ச நேரத்தில் புயல் நின்றுடுது. இவங்க எல்லாம் சருகு பொறுக்கிறாங்க. பொறுக்கும்போது அந்த விஸ்வா அப்படிங்கிறவன் வந்து லக்ஷ்மணன் பொறுக்கிற சருகு மேலே காலை வச்சுக்குவான். இது என்னது, நீ எடுக்கக்கூடாது, இல்லையே நான் தான் முதல்ல எடுக்க வந்தேன், அப்படி பார்த்தா நான் தானே முதல்ல காலை வச்சேன் அப்படின்னு சண்டைக்கு வருவான். அப்போ வந்து லக்ஷ்மணன் ரொம்ப கோபப்பட்ட உடனே ராமர் வந்து பொறுமையாக இரு லக்ஷ்மணா அப்படின்னு சொல்லுவார். அவனையும் விஸ்வாவையும் பொறுமையாக இரு, உனக்கு என்ன சருகு தானே வேணும், ஏன் சருகை எடுத்துக்கோ அப்படின்ன உடனே ஓன் தயவு ஒன்றும் எனக்கு தேவையில்லைன்னு தூக்கடசுவான் விஸ்வா. அப்போ மற்ற சகோதரர்களும் ரொம்ப கொதிப்பாங்க. அப்போ ராமர் சொல்லுவார், அவரும் நம்ம கூட படிக்கிற சகோதரர் தான் அப்படின்னு சொல்கிறார். எனக்கு எவனும் கூடலாம் பிறக்கலன்ட்டு அவன் பாட்டுக்கு விட்டுட்டு போயிடுவான். ஸோ இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நபர்களை நம்ம வாழ்க்கையில் சந்திப்போம். நாமளே போய் அவங்கக்கிட்ட நல்லவர்களாக இருந்தாலும் அவங்க உங்களை நல்லவர்னு நினைக்க மாட்டாங்க, நடிக்கிறேன்னுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் விஸ்வா போய் ஒரு கோடரியை எடுத்து மரத்தையே வெட்ட போவான். டக்குன்னு அங்கே வசிஷ்டர் வந்துடுவார். புயலில் என்ன அவதிப்படுறீங்களோன்ட்டு உங்களுடைய குருமாதா அங்கே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் புயலை விட மோசமான பகையை வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு விஸ்வாவை பார்த்து, நீ எதுக்கு கோடரியை வெட்டுற? ஏன்னா சருகுனாலே அந்த மரத்தில் வளமிழந்து தானாக விழற அந்த குச்சிகளை தான் சருகுன்னு சொல்கிறோம். அதை வைத்து தான் யாகமெல்லாம் கூட வளர்க்குறாங்க. எந்த முனிவரும் யாகம் வளர்க்குறதுக்காக மரத்தை வெட்டுறது கிடையாது. ஸோ மரம் வந்து நம்மளுடைய நண்பன். யோசிச்சு பாருங்க, மரம் வந்து வெயிலில் அவ்வளவு துன்பத்தை தாங்கிக்கிட்டு நமக்கு நிழலை கொடுக்குது. நீங்கள் அதை கல்லெறிந்தாலும் அது உங்கள் மேலே கோபப்படுறது கிடையாது, மாறாக அது கனியை தான் கொடுக்குது. இது இல்லாமல் மழையை கொடுக்குது. ஸோ மரத்தையெல்லாம் நீங்கள் வெட்டிட்டீங்கன்னா பாலைவனமாக மாறிடும். அதனால் ஒரு மரத்தை வழக்காட்டினாலும் பரவாயில்ல, வெட்டுறதுக்கான உரிமை யாருக்கும் கிடையாது. உண்மையிலே ஒவ்வொருத்தரும் ஒரு மரமாவது தன் வாழ்நாளில் நடணும், அது அவனுடைய கடமை அப்படின்னு சொல்லும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அந்த வெயிலில் அது நின்றுட்டு இருக்குது, கஷ்டத்தை அது தாங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு நாள் கூட உணர்ந்ததே கிடையாது. ஆனால் நம்ம அனுபவிக்கிற அத்தனையுமே பார்த்திங்கன்னா மரம் செடி கொடியிலிருந்து தான் வருது. ஸோ அடுத்தது மறுபடியும் வந்து பசுவை எல்லாம் ஆற்றுல போய் குளிப்பாட்டுவாங்க. அந்த நேரத்துலையும் விஸ்வா வந்து ராமர் மேலே தண்ணி அடிப்பான். உடனே மற்ற சகோதரர்களும் கோபப்படுவாங்க. கோபப்படும் பொழுது என்ன ராமரை சொன்னால் உங்களுக்கெல்லாம் கடுப்பாகுதா அப்படின்ட்டு அவங்க மேலேயும் தண்ணி தெளிப்பான். உடனே எல்லாம் பயங்கர கோபத்தின் உச்சத்தில் இருப்பாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து ஒரு முதலை வந்து ஒரு முனிவரை விழுங்கிட்டு இருக்கும். அவர் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு கத்துவார். உடனே எல்லோரும் நம்ம எப்படி காப்பாற்றுறது, நம்ம கையில் எந்த ஆயுதமும் இல்லையே அப்படின்னுவாங்க. ஆனால் ராமர் எதை பற்றியும் யோசிக்காமல் ஓடுவார். ஓடி போய் காப்பாற்ற போவார். மற்றவங்களும் சரி நம்ம போய் ஆயுதத்தை எடுத்துகிட்டு வந்து அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணலான்ட்டு மற்றவங்க ஆயுதத்தை தேடி போயிடுவாங்க. ஸோ அப்போ அந்த முதலை வாயை திறக்கும்போது கீழே இருந்து ஒரு பையன் நான் தான் விளையாட்டுக்கு பண்ணேன் அப்படின்னு சொல்லுவான். அடுத்த நாள் குரு வசிஷ்டர் சொல்லுவார், இது உங்களுக்கு வச்ச ஒரு பரீட்சை, திடீர்னு உங்களால் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சக்தி இருக்குதா அப்படின்னு உங்களுடைய புத்தியின் பலத்தை சோதிக்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு சோதனை வச்சேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லோருமே ஆயுதத்தை தேடி போனீங்க, ஆனால் ராமர் மட்டும் சமயோஜித புத்தியோட தன்னிடம் இருக்கக்கூடிய சக்தியின் மீது நம்பிக்கை வைத்து உடனடியாக காப்பாற்ற போனார். வேற யாருமே அதை பண்ணலை. ஸோ நீ நீடோழி வாழ் ராமா அப்படின்னு சொல்லுவார். சொல்லிவிட்டு அப்புறம் தனியாக கூப்பிட்டும் சொல்லுவார், இன்னைக்கு வந்து இந்த நீ வந்து காப்பாற்ற போன, எதிர்காலத்தில் அந்த முனிவருக்கு ஏற்பட்ட நிலை உனக்கும் ஏற்படலாம், அந்த நேரம் நீ நிராயுத பாணியாக இருக்கக்கூடாது, அதனால் நான் உனக்கு சில சூக்ஷ்ம அஸ்திரங்களை கொடுக்குறேன், அதை வைத்து அருகம்புல்லை கூட தர்பை புல்லை கூட நீ வந்து ஒரு பெரிய ஆயுதமாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அடுத்தது ஒரு நாள் வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கும், எல்லோரும் போயிட்டுருப்பாங்க. போகும்போது திடீர்னு இந்த விஸ்வாவுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் எண்ணம் வந்துடும், நம்மளை எல்லாருமே வெறுக்கிறாங்க அப்படின்னு. அது காரணம் என்னென்னா, அதுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க எல்லோரும். சாப்பிட்டுட்டு இருக்கும்பொழுது ராமருடைய சகோதரர்கள் வந்து இன்றைக்கி உணவு ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னு குருமாதாவை பார்த்து பாராட்டுவாங்க. எங்கள் அம்மாவே சமைச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே விஸ்வா சொல்லுவான், நான் எல்லாரும்லாம் அம்மாவாயிட முடியாது, உன்னை பெற்றவங்க தான் அம்மா, மாற்றாந்தாயாக இருந்தால் கூட அது உன்னோட அம்மா கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ராமர் சொல்லுவார், மாற்றாந்தாயாக இருந்தாலும் அம்மா தான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இது பார்த்திங்கன்னா உண்மையிலே அங்கே ராமரை வந்து கோசலையை விட கைகேயிக்கு ரொம்ப பிடிக்கும். கடைசியில் கைகேயினால தான் ராமரை விட்டுட்டு காட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருது. ஆனால் அது வரைக்கும் உன்னுடைய மகன் யாருன்னு கேட்டால் ராமர் தான் சொல்லுவாங்க கைகேயி. ஸோ அந்த அளவுக்கு அந்யோன்யமாக அவங்க இருக்கிறாங்க. அதுக்குள்ள ஒரு சந்தேகத்தை கிளப்புற மாதிரி விஷயத்தை தான் இங்கே விஸ்வாஸ் சொல்கிறான். இதே தான் அங்கே மந்தரை கைகேயிக்கு சொல்லுவான். ஆனால் ராமர் மாறல, கைகேயி மாறிடுறான். ஸோ அப்போ வந்து வசிஷ்டர் அமைதியாயிரு விஸ்வான்னு சொன்ன பிறகு தான் அமைதியாயிடுறான். ஸோ அப்போ அதுதான் அந்த மழையில் எல்லோரும் போகும் பொழுது விஸ்வாவுக்கு திடீர்னு நெகட்டிவ் எண்ணம் வருது. நாம் வந்து நம்மளை எல்லாரும் இருக்கிறாங்க, நம்ம இந்த ஏரியில் விழுந்து இறந்தா கூட யாரும் நம்மளை பற்றி கண்டுக்க போகிறது கிடையாது அப்படின்ட்டு போயிடுறான். எல்லோரும் வந்து அவனை தேடுறாங்க, எங்கே அவன் அப்படின்ட்டு. ராமர், முனிவர் எல்லாரும் வந்து தேடுறாங்க, எங்கே இருக்கிற விஸ்வா, எங்கே இருக்கிற விஸ்வான்ட்டு. அதுக்கப்புறம் அவன் சொல்கிறான், நான் ஏரி கரையில் இருக்கிறேன்ட்டு. அங்கே போய் பார்த்தா ஏரி உடஞ்சி இருக்கும், அதை வந்து அவன் மூடிட்டு இருப்பான். ஏன் இப்படி பண்ணன்னும்போது, நீங்கள் தானே சொன்னீங்க நம்ம வந்து சமுதாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்கணும், இது ஏரி உடஞ்சி நம்ம குருகுலத்தை நோக்கி தண்ணி வந்தது, ஸோ யாரும் இல்லாதனால நான் என்னையே அர்ப்பணித்து அதை மூடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு விஸ்வா சொல்லுவான். ஸோ அதுக்கப்புறம் வசிஷ்டர் வந்து சரி நீ வா விஸ்வான்னு சொல்லிட்டு ராமர் அவருடைய நண்பர்களை வச்சு அதை அடைக்க சொல்லுவார். உடனே விஸ்வா வந்து குருவுடைய காலில் விழுவான். உடனே குரு கட்டி பிடிப்பார். ராமர் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து விஸ்வாவை கட்டி பிடிப்பார். ஸோ அதுக்கு முன்னாடியே ஒரு தடவை வந்து அந்த சருகு பிரச்சனை வந்தது இல்லையா, அப்போ கூட விஸ்வாவை கட்டி பிடிக்கிறதுக்கு வருவார். ஆனால் அவன் தள்ளி விட்டுட்டு போவான். ஸோ இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, தொடர்ந்து அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அவன் எவ்வளவுதான் நெகட்டிவாக இருந்தாலும், வெறுத்தாலும், தப்பாகவே பேசினாலும் அன்பை கொடுக்கறதுல அவர் குறைய வைக்கலை. ஸோ ஒரு டைமில் என்ன ஆயிடுது, கல்லும் கரையுன்ற மாதிரி விஸ்வாவும் நல்லவனாக ஆகிறான். ஸோ அந்த புயல் அடிக்கிறதுன்னு சொன்னது இந்த மனதில் எழும் புயல் தான். அந்த புயலை ராமர் எப்படி கடக்கிறார் அப்படிங்கிறது தான் இது இந்த விஷயம். ஸோ இதனால தான் நம்ம சொல்கிறது, எவ்வளவு மோசமானவர்களாக இருந்தாலும் நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக மாறுவாங்க அப்படின்னு கடவுள் சொல்லுவார். ஸோ இதில் முக்கியமாக நமக்கு பயங்கரமான சகிப்புத்தன்மை தேவை. இல்லை இந்த மாதிரி நிறைய நபர்கள் நம்ம வாழ்க்கையில் வருவாங்க. அவங்கள சகித்து கொள்ளக்கூடிய சக்தி எப்படி வரும் அப்படின்னா, ஒரு சிவத்தந்தையுடைய நினைவில் இருக்கும்பொழுது தான் வரும். அந்த சிவத்தந்தை இந்த செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிறார். உண்மையிலே ஆத்மாக்களாகி நாம் அங்கிருந்து தான் இந்த பூமிக்கு வந்தோம். வரும்போது சொர்க்கமாக இருந்தது, இப்போ நரகம் ஆயிடுச்சு. மீண்டும் சொர்க்கம் ஆக்கிறதுக்கு தான் இறைவன் சொல்கிறாரு, இப்போ இருக்கக்கூடிய அசுர குணங்களை எல்லாம் விடுங்க, வெறுப்பு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம். ஸோ அதை விடணும் அப்படின்னா உங்களுக்கு சகிப்புத்தன்மை வேணும். நீங்கள் அன்பானவர்களாக மாறி மற்றவர்களை அன்பானவர்களாக மாற்றணும். அப்படி தான் ராமர் மாத்துறார்.
ஸோ அதுக்கு சிவபரமாத்மாவை செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி நீங்கள் சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த சகிப்புத்தன்மை வரும். உங்களுடைய எதிரிகள் எல்லாம் உங்களுடைய நண்பர்களாக ஆகிற அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஓம் சாந்தி. ஸோ இந்த ஞானம் வந்து எல்லா Brahmakumaris Rajayoga தியான நிலையத்தில் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். Thanks for வாட்சிங்.